Hello friends, welcome back to my channel. நான் தான் உங்கள் டெல்லி தமிழ் பொண்ணு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நானும் வினி அப்புறம் என் சின்ன பையன் நாங்கள் 3 பேரும் டெல்லியில் இருக்கிற மலை மந்திர் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். முருகர் கோயிலுக்கு தான் கிளம்பிட்டோம். என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தைப்பூசம். ஸோ அதுக்காக நாங்கள் 3 பேரும் கிளம்பிட்டோம். என்னோட ஹஸ்பண்டும் வினியோட ஹஸ்பண்டும் வர முடியல. ஸோ நாங்கள் 2 பேருமே பிளான் பண்ணி நாங்கள் கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் கிளம்பியாச்சு. கோயிலுக்கு ரீச் ஆகிறதாயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோயில் ரீச் ஆயிடுச்சு. சரி நம்ம வெளியே பூக்கடையெல்லாம் இருக்குது, உள்ளேயும் கோயிலுக்குள்ளேயும் இருக்குது. சரி நம்ம வெளியே வாங்கி வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நானும் வினியும் பூ வாங்கி, சரி வெளியே ரொம்ப கூட்டமாக இருந்ததா உள்ளே போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி போயிட்டோம். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆனோன்னு பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருந்தது. இன்றைக்கி காவடியெல்லாம் எடுத்திருப்பாங்க. அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் வர முடியல. என்னோடய ஃப்ரெண்டு சோனியா அவங்களும் காவடி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, ஆனால் பார்க்க முடியல. ஏன்னா ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்தது கோயிலில். அங்கே சாமி தரிசனம் பண்ணுறதுக்கே அங்கே ரொம்ப பெரிய லைனாக இருந்தது. இந்த ஸ்டெப்ஸ்லேருந்து ஏறி மேலே போகணும். ஸோ அங்கே வரைக்கும் ரொம்ப கூட்டமாக இருந்ததுங்க. இங்கே பாருங்களேன், அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப வெயிலுங்க. டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஜல்தியாக குளிர் முடிஞ்சு வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. அன்னைக்கு பாருங்களேன், தைப்பூசம் அன்னைக்கு ரொம்ப வெயிலாக இருந்தது. அதே மாதிரி கூட்டமும் ரொம்ப அதிகமாக இருந்தது. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஃபஸ்ட்டு போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே போகலாம் அப்படின்னு நாங்கள் மேலே வந்துட்டோம். ஃப்ளைட்டெல்லாம் போகுது பாருங்களேன். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு பக்கம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லைனு முடியவே மாட்டேங்குதுங்க. பாருங்களேன் எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். அந்த திருப்பதியில் போட்டு நம்மளை சாமி தரிசனத்துக்கு முன்னாடி அடைச்சிருவாங்கல்ல, அந்த மாதிரி இங்கே மாதிரி அடைச்சிட்டாங்க. பசங்களை வச்சுட்டு நிற்கவே முடியல, அவ்வளோ கூட்டம் பிடிச்சி நசுக்குறாங்க, உள்ளே போகிறதுக்கு முடியல. ஏதோ ஒரு வழியாக நாங்கள் போய் அந்த கூட்டத்தில் நின்று அப்புறம் சாமி கும்பிட்டு நாங்கள் வந்தாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் திருநீர் கேட்டான், அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவனுக்காக நான் உள்ளே போய் வாங்கிட்டு வரத்துக்கு போயிட்டேன். அதுக்குள்ளே வினியும் என் பையனும் 2 பேரும் உட்காந்து என்னென்னமோ பேசிட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. சாமி கும்பிடுற மாதிரிலாம் ஆக்டிங் பண்ணுறான். அங்கே ஒரு சின்ன பாப்பா இருந்தது. அந்த பாப்பாவை பார்த்து பார்த்து என் பையன் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. வினி அப்படியே ஒரே கலாய்ச்சிட்டே இருந்தா அவனை வச்சு. பாருங்களேன் என்னென்ன சேட்டை பண்ணுறான்னு பாருங்களேன். முத்தம் கொடுக்கறது என்ன, கேலி பேசுறது என்ன, 2 பேருமே ஒரே ஜாலியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நானும் வினி சரி அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் கொஞ்ச நேரம் அங்கே அந்த சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்து உட்காந்து கொஞ்சம் அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துட்டு அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். சரி ஏன் இவ்வளோ கீழே சீக்கிரமாக ஏன் போகணும், அது கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போகலாமே அப்படின்னு சொல்லி நாங்கள் 3 பேருமே உட்காந்து அப்படியே பேசிகிட்டு இருந்தோங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேர் தெரிஞ்சவங்க நிறையா பேர் இருந்திருப்பாங்க. ஆனால் அந்த கூட்டத்தில் யாருன்னு எனக்கு எதுவுமே பார்க்க முடியலைங்க. என்னோட தங்கச்சி ஃபேமிலி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க என்னோட தங்கச்சி ஃபேமிலி சேர்ந்தவங்க. இவங்க வந்தாங்க. இவங்க என்ன பார்த்தாங்களோ இல்லையோ, ஆனால் வினியை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டாங்க. ஓ நீங்கள் தானே டெல்லி தமிழச்சி, உங்கள் வீடியோஸ் நான் பார்ப்பேன் அப்படி இப்படின்னு பாருங்களேன். எனக்கு சொந்தம், பட் என்ன வந்து பார்க்காம வினியை பார்த்துட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா.
வினி அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆயிட்டாங்க. ரொம்ப சூப்பராக டெல்லி தமிழச்சி என்னோட ஃப்ரெண்டு வினியோட சேனலும் சூப்பராக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் அந்த என் ஃப்ரெண்டோட சேனலையும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து நல்லா பேசிகிட்டு இருந்தோமா, கீழே வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஆப்பிள் கொண்டு வந்தேன்னா அதில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு பாப்பா, குட்டி பாப்பா வந்தாங்களா, அந்த பாப்பாக்குமே ஆப்பிள் கொடுத்து அந்த பாப்பாவும் ஜாலியாக எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே போயிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் நம்ம உட்காந்து அப்படியே பேசிகிட்டு இருக்கலாம், அப்படியே கொஞ்சம் ரீல்ஸ்க்காக வீடியோஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நானும் வினி உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். நான் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப கூட்டம், ரொம்ப இந்த மாதிரி இருந்தது கூட்டம் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே பேசிட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். சரி டைம் ஆயிடுச்சு நம்ம போகலாம், ஏன்னா வந்து ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு, சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கவே மாட்டேன்ட்டா, அவள் வரவே மாட்டேன்ட்டா, குதிக்கிறாங்க, அழுகுறான், நான் வரல அப்படி இப்படின்னு சொல்லி. அதுவும் இல்லாமல் அவன் ஃபோனுமே கேட்டுட்டு இருந்தாங்க அதே டயத்தில், ஃபோனும் வேணும் அப்படி இப்படின்னு ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஒரு வழியாக நான் சமாளித்து அப்படி கீழே வந்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு வந்துட்டோம். கூட்டம் பாருங்களேன், இன்னுமே இந்த கூட்டம் குறையவே இல்லைங்க, ரொம்ப அதிகமாக கூட்டம். அன்னைக்கு தைப்பூசங்கிறதுனால ரொம்ப கூட்டமாக இருந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுக்குறாங்க, அதுக்கே பெரிய வழியாக லைனாக இருக்குங்க. என்னால் எப்படிடா போய் பசங்களை வச்சுட்டு நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் எங்கள் ஒரு அக்கா தெரிஞ்சவங்க வந்தாங்களா, அந்த அக்கா கூடயும் நானும் பையனை எடுத்துகிட்டு போனேன்னா, சரி நீங்கள் முன்னாடி வாங்க பசங்களை வச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நான் முன்னாடி போய் பிரசாதம் வாங்க ஆரம்பிச்சிட்டேன். அதுக்குள்ளே வினி வந்து நின்றுட்டு இருந்தா. அப்புறம் நான் வாங்கிட்டு வரத்துக்குள்ளே வினி காணோங்க. நான் தேடு தேடுன்னு தேடி ஒரு வழியாக வெளியே தேடி பிடிச்சி அப்புறம் உட்காந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்ன சாப்பிட்டோன்னு பார்த்து என்ன கொடுத்தாங்கன்னா தயிர் சாதம் கொடுத்தாங்க. அப்புறம் சாம்பார் சாதம் தீந்துருச்சு. நாங்கள் வந்து தயிர் சாதம் வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு நானும் வினி என் பையன் நாங்கள் 3 பேர் உட்காந்து சாப்பிட்டுட்டு சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். டைம் ஆயிடுச்சு. ஏன்னா என்னோட பையன் வந்து ஸ்கூல் போயிருக்கான், அவனையும் பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே போகணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து அங்கே பிரசாதம் கொடுத்தாங்க. அது சூப்பராக சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. வெளியே வந்து கூட பாருங்களேன் கூட்டம். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையில் காவடி எடுத்ததுனால கூட்டம். அப்புறம் ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா தேர் வரும், சாமியில் வந்து தேரில் உட்காந்து வச்சுட்டு வருவாங்க, தங்க தேரில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த டயத்தில் நாங்கள் போகலை, காலையில் மட்டும் போனதோட சரி. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா செருப்பு எங்களுக்கு காணோங்க. நாங்கள் தேடி தேடி பிடிச்சி எடுத்து போட்டு போகிறதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் சரி இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி சைடு கோவிலோடது. இங்கேருந்து என்ட்ரியில் நாங்கள் போய் காமிச்சோம்ல அந்த சைடு இருந்து அங்கே போகும்போது அந்த தான் என்ட்ரி. அதுக்கப்புறம் சரி நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சரி நம்ம இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கிட்டே கிளம்புறோங்க. இன்னும் வெயில் வரல, அதுக்குள்ளே நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்றோங்க. ஏன்னா அன்றைக்கி ரொம்ப வெயிலுங்க சார், அதனால நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு ice cream, chocolate, mango ice cream சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அண்ணா வினியோட ஹஸ்பண்ட் தினேஷ் அண்ணா ஆட்டோ புக் பண்ணிட்டாங்க. ஸோ அதிலே நாங்கள் உட்காந்து கிளம்பி வந்துட்டோம். இந்த நாள் ரொம்ப சூப்பராக போச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பாய், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறேன். Bye friends.